புரட்டாசி முதல் சனிக்கிழமை மாவிளக்கு தீப வழிபாடு. புரட்டாசி மாதம் என்பதுமே பெருமாளுக்கு உரிய மாதம் என்றும், இந்த புரட்டாசி மாதத்தில் பலரும் அசைவத்தை தவிர்த்துவிட்டு பெருமாளை நினைத்து விரதம் இருப்பார்கள் என்றும், அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வீட்டிலே செய்து வைத்து தளிகை போட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரம்மோற்சவம் நடைபெறும் மாதமாகவும் திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை வழிபடலாம். இதனால் பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்கள் குறைந்து அவரின் அருளும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் எவர் ஒருவர் விரதமிருந்து பெருமாளை வழிபடுகிறாரோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு நன்மைகளை மட்டும் வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்திருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. புரட்டாசி மாதத்தில் நம்மால் இயலும் பட்சத்தில் திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை வழிபாடு செய்ய வேண்டும். அனைவராலும் திருப்பதிக்கு செல்ல இயலாது என்பவர்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். பெருமாளை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருக்கு பிடித்த பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளே நம் வீடு தேடி வருவார் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில்தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் தளிகை போடும் வழக்கம் என்பது ஏற்பட்டது. இதோடு சேர்த்து பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்பவர்கள் முதல் மற்றும் நான்காவது அல்லது கடைசி வாரத்தில்தான் தளிகை போடுவார்கள். வீட்டில் நவராத்திரி கொலு வைப்பவர்கள் புரட்டாசி மாதத்தின் முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தளிகை போட்டு வழிபடலாம். கொலு வைக்காதவர்கள் எந்த சனிக்கிழமையில் வாய்ப்புள்ளதோ அந்த சனிக்கிழமையில் தளிகை போட்டு பெருமாளை வழிபடலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் தளிகை போட உகந்த நேரமாக காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணியும், 10:45 மணியிலிருந்து 11:45 மணியும், மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணியும், காலை 10:45 மணியிலிருந்து 11:45 மணியும், மாலை 5:30 மணியிலிருந்து 8:30 மணி வரையும் சிறப்பு மிகுந்த நேரமாகும். இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். மாவிளக்கு பூஜை செய்வதற்கு பச்சரிசி மாவை தயார் செய்து கொள்ளுங்கள். அதனுடன் வெல்லம், நெய், ஏலக்காய் மற்றும் சுக்குப்பொடி இவற்றை கலந்து மாவிளக்காக தயார் செய்து ஒரு வாழை இலையில் வைக்க வேண்டும். நம்முடைய விருப்பத்தை பொறுத்து 1 அல்லது 2 என்று எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் மாவிளக்கை தயார் செய்து தீபமேற்றலாம்.
மாவிளக்கிற்கு 4 புறங்களிலும் குங்குமம் வைத்து நெய்யூற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபத்தை பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஏற்ற வேண்டும். பெருமாளின் படத்திற்கு துளசி மாலை, மஞ்சள் நிற மலர்களால் மாலை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த மாவிளக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம், உளுந்த வடை, சர்க்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் போன்றவற்றை வைக்கலாம். தழுகையிடும்போது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றில் எது முடிகிறதோ அதை படைத்து வழிபடலாம். சிலர் பலவிதமான சாதங்களால் பெருமாளின் உருவத்தை அமைத்து தழுகையிடுவார்கள். இன்னும் சிலர் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையல் போட்டு வழிபடுவார்கள். முதலில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து தீபத்திற்கு முன்பாக வைத்து அவருக்கு உதிரி பூக்களை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு வாசனை மிகுந்த மலர்களையும் துளசி இலைகளையும் தயாராக வைத்து கொண்டு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் தங்களால் இயலும் பட்சத்தில் பிறருக்கு அன்னதானம் செய்வது நல்ல பலனை தரும். சனி தோஷத்தை நீக்கும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதும் நல்ல பலனை தரும். புரட்டாசி சனிக்கிழமையில் காகம், பசு போன்றவற்றிற்கு உணவிடுவது மிகவும் விசேஷமானதாகும்.